புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? பவளம் பவளம் தண்ணி வெண்ணிய தாவ குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம்.
இண்டியான் புதினம் என்னங்கோ?
அது வந்தடி உள்ள எங்கட வலம்புரி பிரதம ஆசிரியர் விஜயசுந்தரத்தார் இருக்கிறாரல்லே, அவர் எங்கட வெளிநாட்டுக்காரருக்கு மடல் ஒன்று எழுதியிருக்கிறார். போர்க்காலத்தில் எங்கட சங்கரியார் கடிதங்கள் எழுதோ எழுதண்டு எழுதி மனுஷன் களைச்சி போய் இப்போ ஓய்வெடுக்குது. அந்த நிலையில் எங்கட விஜயசுந்தரத்தார் அவ்வப்போது மடல் எழுவது வழமை. இன்றைக்கு ஒரு மடல் எழுதியிருக்கிறார். யாருக்கு தெரியுமே? எங்கட வெளிநாட்டு உறவுகளுக்கு தானடி. அப்போ அங்கே வாழுகிற எங்கட சனம் அறியத்தானே வேணும்.
ஓமம் படியுங்கோ.
புலம்பெயர் உறவுகளுக்கு நாம் எழுதும் அன்பு மடல். எம் புலம்பெயர் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். முன்பும் உங்களுக்கான மடல்களை எழுதியிருந்தோம். தேவை கருதி எழுதப்பட்ட அந்த விடயங்கள் தொடர்பில் உங்கள் மனப்பதிவுகள் சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கலாம். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், எது சரி என்று நம் மனச்சாட்சி சொல்கிறதோ அதை அப்படியே எழுதிவிட வேண்டும் என்பதுதான் நம் நிலைப்பாடு. மற்றும்படி எவர் மீதும் நமக்கு எந்த காழ்ப்புணர்வும் இல்லை, தனிப்பட்ட பகைமையும் இல்லை என்பதை முதலில் உங்களுக்கு தெரியப்படுத்துவது நமது கடமை என கருதுகிறோம். இது ஒரு புறம் இருக்க, புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய எங்கள் உறவுகளாகிய நீங்கள் தாய்மண் மீது கொண்ட பற்றும் பாசமும் வேறு எந்த இனத்திலும் இருக்க முடியாது என்று கூறுமளவுக்கு தாயகம் மீதான உங்களின் பாசம் என்றும் போற்றுதலுக்கு உரியது. இதில் மாற்று கருத்துக்கு அறவே இடமில்லை. இருந்தும் நம் தமிழர் தாயகத்தில் அமைய வேண்டிய அரசியல் தலைமை தொடர்பில் நீங்கள் உங்கள் மட்டில் கூடி தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் மனநிலை பற்றி எதுவும் அறியாமல் தீர்மானம் எடுப்பதை காணும் போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஆம், நீங்களும் நாங்களும் வேறன்று. ஆயினும் எங்கள் தாயகத்தின் அரசியல் தலைமை எப்படியாக இருக்க வேண்டும், அது யாராக இருக்க வேண்டும் என்பதை முழுக்க முழுக்க தாயகத்தில் இருப்பவர்களே தீர்மானிக்க வேண்டும். இந்த கருத்தை தாயகத்தில் இருப்பதன் காரணத்தால் கூறுவதாக நீங்கள் யாரும் நினைத்து விடலாகாது.
மாறாக புலம்பெயர் நாட்டில் நாம் இருந்தாலும் அதுவே நமது நிலைப்பாடு ஆகும். ஆம், அன்புக்குரிய புலம்பெயர் உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மாகாண சபை தேர்தல் நடைபெறுவது உறுதியாயிற்று. இது நீங்களும் அறிந்ததே. அதற்கான தயார்படுத்தல்களில் நம் தமிழ் தரப்புகள் களமிறங்கி உள்ளன. இங்குதான் வடக்கின் அரசியல் தலைமை யாரென்ற கேள்வி எழுகிறது. இந்த கேள்விக்கான பதிலை அறிவதில் நீங்கள் வாழும் புலம்பெயர் நாடுகளில் எழுந்துள்ள ஆர்வம், வேகம் நம் தாயகத்தில் இல்லை. இதற்கு காரணம் அரசியலில் நமக்கு அக்கறை இல்லை என்பதல்ல. மாறாக எங்கள் அரசியலில் எங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றம், இழப்பு, நாம் நம்பியவர்கள் எமக்கு செய்த துரோகம். எனவே தாயகத்து மக்களை மீறி அவர்களின் எண்ணப்பாடுகளை கடந்து தமிழர் தாயகத்தின் அரசியல் தலைமை என்று நீங்கள் யாருக்கும் தலைப்பாகை கட்டிவிடாதீர்கள். ஏனெனில் எங்கள் எதிர்காலத்து அரசியல் தலைமை என்பது மிகவும் நிதானமாக சிந்தித்து தீர விசாரித்து தீர்மானிக்கப்பட வேண்டிய அதிமுக்கிய விடயமாகும்.